இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசிக்கு இரண்டாம் இடத்துல உச்ச சந்திரன் இருக்கார், வளர்பிறை சந்திரன். அதனால் இந்த மாத ஆரம்பமே சந்தோஷமான அனுபவங்களை பேசி மகிழக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். வருமானத்திற்கு குறைவு இருக்காது. இரண்டாம் வீட்டு அதிபதி உச்சத்தை நோக்கி பயணிக்கிறாரு, அதுவும் குரு பார்வையில். அதனால் உங்களுக்கு அதீத லாபம் ஏற்படுறது. மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் உச்ச பலத்தை அடைகின்ற காரணத்தினால கொஞ்சம் கோபத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணுங்க. ஏன்னா பன்னெண்டாம் தேதிக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறார் மகர ராசிக்கு. அதே சமயம் பதினஞ்சாம் தேதி ஜனவரி பதினஞ்சாம் தேதி செவ்வாய் உச்ச பலத்தை அடைகின்ற பொழுது மாத பிற்பகுதியில் கொஞ்சம் எல்லாருக்கிட்டையும் அடித்து பிடிச்சி கடிச்சு எல்லாரையும் சண்டை போட்டு வேலை வாங்குவீங்க. நீங்கள் வேலை வாங்குறது முக்கியம் இல்லை, ஆனால் எப்படி வேலை வாங்குறது? சார் ஏழரை சனி நடக்குது, என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, ஏழரை சனி கரெக்டு இல்லைன்னு சொல்ல, ஆனால் உங்களுடைய ராசிநாதன் உச்சமாக இருப்பதே ஒரு விசேஷம். இதில் பத்தாவதுக்கு குரு வந்து உங்களுடைய மூன்றாம் இடத்திலிருந்து உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்குறாரு, நான்காம் இடத்திற்கு விரயஸ்தானத்திலிருந்து. ஸோ நிலம் சார்ந்த ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய மிட் ஏஜில் இருந்தீங்கன்னா நீங்கள் சொந்த வீடு வாங்குறதுக்கு முயற்சி எடுத்தால் வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு. வீட்டில் வந்து எப்படி வேணால் இருக்கலாம், ஆனால் வெளியில் கூஜா தூக்கக்கூடாது. வெளியில் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கான அதை உத்தியோகஸ்தர்கள், சுய தொழில் செய்பவர்கள், வியாபாரிகள் எல்லாருக்குமே ஓரளவுக்கு நல்லா வருமானம் இருந்தாலுமே நீங்கள் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னா, ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஜனவரி மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த வருஷம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனோகாரகன் சந்திரன்னு சொல்லக்கூடிய அந்த சந்திரன், அவர் மாத்திருக்காரகனும் கூட, அவர் ரிஷபராசியில் உச்சஸ்தானத்தில் இருக்கார். சுகஸ்தானம் வலுப்பெற்று இருக்கு. அதாவது காலபுருஷ தத்துவத்துக்கு நான்காம் இடத்ததிபதி உச்சமாக இருக்கிறது விசேஷம் குடும்பஸ்தானத்தில். ஸோ குடும்பத்தில் சுக அமைப்புகள் எல்லாருடைய குடும்பத்திலையும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மிதுன ராசியில் குரு வக்கரமாக இருக்கார். சிம்ம ராசியில் கேது பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு.
தனுசு ராசியில குருவின் ஏழாம் பார்வையில நான்கு கிரக சேர்க்கை, சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய், இந்த நான்கு கிரக சேர்க்கை. இதுல செவ்வாய் வந்து உச்சஸ்தானத்துக்கு பக்கத்துல இருக்காரு. சுக்கிரன் உச்சத்தை நோக்கி பயணிச்சுட்டு இருக்காரு. கும்பராசியில ராகு இருக்காரு. மீன ராசியில குரு ப சனி பகவான் இருக்காரு. குரு பகவானுடைய வீட்டில் சனி பகவான் இருக்கார். இதுதான் இந்த மாதத்தினுடைய ஆரம்ப கட்ட கிரக நிலவரம். இந்த மாதத்துல வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஜனவரி பதினாலாம் தேதி மதியம் மூணு மணி ஒரு நிமிடங்களுக்கு சூரியன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதாவது தனுர் மாதம் முடிந்து மகர மாதம், அதாவது தை மாதம் பிறப்பு ஜனவரி பதினாலாம் தேதி மதியம் மூணு மணி ஒரு நிமிடங்களுக்கான அடுத்த நாள் தான் நம்ம தை பொங்கல் கொண்டாடுவோம். ஜனவரி பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு உச்சஸ்தானத்தை உச்சஸ்தானத்தை அடைகிறார். ஜனவரி பதினேழாம் தேதி அன்னைக்கு புதன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இந்த தனுசு ராசியில நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட்டிருக்கு. டிசம்பர் பதினே பதினாலு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு வரைக்கும். பதினேழாம் தேதி அன்னைக்கு புதனும் பெயர்ச்சி ஆகிறதுனால இந்த நான்கு கிரக சேர்க்கை மகர ராசியில ஏற்படுறது. இந்த மாதத்துல வரக்கூடிய விசேஷமான நாட்கள்னு பார்த்தீங்கன்னா தை அமாவாசை ஜனவரி பன்னெண்டாம் தேதி பதினெட்டாம் தேதி அன்னைக்கு வருது. பௌர்ணமி வந்து அதாவது மார்கழி மாத பௌர்ணமி ஆருத்ரா தரிசனம் வந்து ஜனவரி மூணாம் தேதி அன்னைக்கு வருது. போகி பண்டிகை வந்து ஜனவரி பதினாலு போகி பண்டிகை, பதினைந்து தைப்பொங்கல், பதினாறு மாட்டுப்பொங்கல், பதினேழு வந்து காணும் பொங்கல், தை அமாவாசை பதினெட்டாம் தேதி, பீஷ்மாஷ்டமி ஜனவரி இருபத்தாறாம் தேதி அன்னைக்கு, ஜனவரி இருபத்தஞ்சு ரத சப்தமி, இருபத்தாறு பீஷ்மாஷ்டமி, இருபத்தி ஏழு தை கிருத்திகை. இந்த மாதத்தில் இதுதான் விசேஷமான நாட்கள். இந்த நாட்கள்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால் உங்களுக்கான விஷயங்கள் மட்டும் இல்லைங்க. இந்த நாட்களில் தான் நீங்கள் பரிகாரம் பண்ணுறதா இருந்தால் இந்த குறிப்பிட்ட நாட்களில் நீங்கள் பண்ணினீங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த மாதத்துக்கான பலன்கள் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்க போகிறோம். மேஷ ராசி நண்பர்களுக்கான ஜனவரி மாத ராசி பலன்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசிக்கு இரண்டாம் இடத்துல உச்ச சந்திரன் இருக்கார், வளர்பிறை சந்திரன். அதனால் இந்த மாத ஆரம்பமே சந்தோஷமான அனுபவங்களை பேசி மகிழக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். வருமானத்திற்கு குறைவு இருக்காது. இரண்டாம் வீட்டு அதிபதி உச்சத்தை நோக்கி பயணிக்கிறாரு, அதுவும் குரு பார்வையில். அதனால் உங்களுக்கு அதீத லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக வழக்கு சார்ந்த விஷயங்கள், அதுவும் குறிப்பாக உங்களுடைய தந்தை விச வழி உறவுகள், தந்தை வழி பங்காளிகளிடமிருந்து வர வேண்டிய சொத்து சம்பந்தமான வழக்குகளில் உங்களுக்கு ஒரு மன தைரியத்தை கொடுக்கக்கூடிய வகையில் நற்செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. படிக்கின்ற குழந்தைகள் ஆதாயத்தை பெறுவார்கள். நீண்ட நாட்களுக்கு பிறகு ஏதாவது எக்ஸாம் எழுத போகிறீங்கன்னா உங்களுடைய எக்ஸாமில் நீங்கள் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்கும்.
இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் உச்ச பலத்தை அடைகின்ற காரணத்தினால கொஞ்சம் கோபத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணுங்க. ஏன்னா பன்னெண்டாம் தேதிக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறார் மகர ராசிக்கு. அதே சமயம் பதினஞ்சாம் தேதி ஜனவரி பதினஞ்சாம் தேதி செவ்வாய் உச்ச பலத்தை அடைகின்ற பொழுது மாத பிற்பகுதியில் கொஞ்சம் எல்லாருக்கிட்டையும் அடித்து பிடிச்சி கடித்து எல்லாரையும் சண்டை போட்டு வேலை வாங்குவீங்க. நீங்கள் வேலை வாங்குறது முக்கியம் இல்லை, ஆனால் எப்படி வேலை வாங்குறதுன்னு இருக்குது. சாபூத்தாக பேசி ஸ்மார்ட்டாக பேசி வேலை வாங்கணுமே தவிர மிரட்டி உருட்டி வேலை வாங்கக்கூடாது. உங்ககிட்ட இப்போ அந்த மிரட்டல் உருட்டல் வரக்கூடிய வகையில் இருக்குது. கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். பதவி சார்ந்த விஷயங்களில் குறிப்பாக அரசியல் துறை சார்ந்தவர்கள், ஆசிரியர்கள், கலைத்துறை நண்பர்கள், இவங்களுக்கெல்லாம் பதவி சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சொந்த வீடு வாங்கிட்டு குடி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சார் ஏழரை சனி நடக்குது, என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, ஏழரை சனி கரெக்டு இல்லைன்னு சொல்ல, ஆனால் உங்களுடைய ராசிநாதன் உச்சமாக இருப்பதே ஒரு விசேஷம். இதில் பத்தாவதுக்கு குரு வந்து உங்களுடைய மூன்றாம் இடத்திலிருந்து உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்குறாரு, நான்காம் இடத்திற்கு விரயஸ்தானத்திலிருந்து. ஸோ நிலம் சார்ந்த ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய மிட் ஏஜில் இருந்தீங்கன்னா நீங்கள் சொந்த வீடு வாங்குறதுக்கு முயற்சி எடுத்தால் வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமண வயதினர் திருமண பேச்சுவார்த்தைகளை தள்ளி போடுவது நல்லது. நீங்கள் கேட்கலாம், சார் ஏழரை வய ஏழரை சனி நடக்கிறது, எங்களுக்கு ஏழரை சனி முடியும் போது பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தாறு வயசு ஆகிடும் சார், நாங்கள் எப்படி சார் திருமணம் பண்ணாமல் இருக்கிறது? இப்போ பண்ணினீங்கன்னா அந்த ஒரு அடுத்த அஞ்சு வருஷத்துக்குள்ளார பிரிவை சந்தித்து மறுபடியும் செகண்ட் மேரேஜ், அது செகண்ட் மேரேஜ் ஓகேன்னா, ஆனால் அதுலேருந்து இந்த பிரிவு இருக்குது பாருங்கள், அந்த பிரிவுங்கிறது வந்து மன வேதனையை தரக்கூடிய விஷயம். ஏன்னா நிறைய பேர் எங்கிட்ட பார்க்க வராங்களே, பாவமாக இருக்குது. அவங்களுக்கு அது தப்பு பண்ணுன்னு தப்புன்னு தெரியுது, ஆனால் ஈகோ, அந்த ஈகோவை உங்களுக்கு ஜாஸ்தி கொடுக்கக்கூடிய வகையில் தான் சனி உங்கள் வாரைய வாயில க கெடுதலை ஏற்படுத்துவார். நீங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுடைய ஈகோ வெளிப்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். அதுக்கு காரணம் என்னென்னா உங்கள் குடும்பத்தினர் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இல்லை. இதில் பத்தாவதுக்கு நான்காம் வீட்டு அதிபதியான சந்திரன் உச்சமாக இருக்கிறதுனால தாயாருடைய ஆதிக்கம் வீட்டில் நிறையா இருக்குது. அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முடியாது. பட் இருந்தாலும் நல்ல வார்த்தைகளை பேசினால் குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்திக்கலாம். பண வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் இந்த மாதம் உச்சத்தை நோக்கி பயணிக்கிறார். ஆரம்பமே ஜூ ஜனவரி பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு ஒரு பத்தாம் இடத்துக்கு போகிறாரு. எங்களுக்கு ஏதாவது வேலையில் ஒரு குழப்பம் வருவானா, ஏற்கனவே குழப்பத்தில் இருக்கீங்க, அந்த குழப்பம் தெளிவடையக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார். பாதகாதிபதி சுக்கிரன் பாதகாதிபதி பத்தாம் இடத்துக்கு போகிறது பொதுவாக கெடுதல் தான், இல்லைன்னு சொல்ல.
ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நீங்கள் கெட்டு உக்காந்துருக்கீங்க. அந்த கெடுதலை கெடுக்கக்கூடிய ஆற்றல் சுக்கிரனுக்கு இருக்கிறதுனால மீண்டும் வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். இதில் நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, பத்தாம் இடத்துக்கு ராசிநாதன் செவ்வாய் இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி பயிற்சியாகி உச்ச பலத்தை அடைகின்ற பொழுது உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவீர்கள், ஆக்ரோஷத்தை வெளிப்படுத்துவீர்கள். ஆனால் அந்த ஆக்ரோஷந்தான் உங்களுக்கு சில சமயம் எதிராகவும் திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி உறவில் நீங்கள் கொஞ்சம் மிரட்டல் உருட்டல் பேச்சு சங்கடத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறனால நீங்கள் கணவனாக இருந்தால் உங்கள் மனைவியை கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தி கொஞ்சம் அந்யோன்யமாக பழகிறதுக்கு பாருங்கள். நீங்கள் மனைவியாக இருந்தால் கணவன்கிட்ட அன்பு செலுத்துறதுக்கு பாருங்கள். என்றைக்குமே வந்து அதட்டல் உருட்டல் குடும்பத்தில் ஒத்து வராது. அதட்டல் உருட்டல் பண்ணினீங்கன்னா குடும்பத்தில் ஒற்றுமைத்தன்மை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்த திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். அதே சமயம் திருமணமானவர்களுக்கு, குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையில் இருக்கிற சூரியன், ஒன்பதாம் இடத்துல இருக்கிற சூரியன் பதினஞ்சாம் தேதி பதினாலாம் தேதிக்குள்ளார குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அப்படி அது தாண்டி எடுத்து அப்படின்னா பதினஞ்சாம் தேதிக்கு மேலே அப்படின்னா குழந்தை பாக்கியம் ஏற்படுவதில் ஒரு தாமதம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உடல் அசௌகரியம் ஏற்படுகின்ற சூழ்நிலை, உடம்புல உஷ்ணம் சார்ந்த விஷயங்கள் உடம்புல ஏற்பட்டு உங்களுடைய குழந்தை பாக்கியத்தில் ஒரு தாமதத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சமயத்தில் அதாவது ஜனவரி பதினாலுலேருந்து ஜனவரி பதினஞ்சுலேருந்து பிப்ரவரி பதினாலு வரைக்கும் பார்த்தீங்கன்னா மருத்துவ ரீதியான உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு ஏற்படுத்திக்கிட்டால் நல்லது. இல்லை நான் இயற்கையாக கருத்தரிக்கணும் அப்படின்னா இந்த பதினஞ்சாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் தாமதமாகும். அதனால் கணவன் மனைவிக்குள்ள மனஸ்தாபம் வராமல் பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய தலையாய கடமை. இந்த ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள் வேலை சம்பந்தமாக ஒரு தடுமாற்றம் இருந்தது. அந்த தடுமாற்றத்தை போக்கக்கூடிய வகையில் ஜனவரி பன்னெண்டுலேருந்து சுக்கிரன் உங்களுக்கு வேற்று மதத்தினரால் அல்லது வேற்று எதிர்பாலினத்தவர்களால் உதவிகள் கிடைக்கும் வாய்ப்பை ஏற்படுத்துவார்கள். உங்கள் மரியாதை இரட்டிப்பாக உயர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. வெளியில ராஜாவாக இருப்பீங்க, வீட்டுக்குள்ளே கூஜா தூக்குற மாதிரி ஆகிடும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நீங்கள் வீட்டில் வந்து எப்படி வேணா இருக்கலாம், ஆனால் வெளியில் கூஜா தூக்கக்கூடாது. வெளியில் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கான அதை உத்தியோகஸ்தர்கள், சுய தொழில் செய்பவர்கள், வியாபாரிகள் எல்லாருக்குமே ஓரளவுக்கு நல்லா வருமானம் இருந்தாலுமே நீங்கள் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னா உங்களுடைய பேச்சில் கவனமாக இருக்கணும். இதுக்கு என்ன பண்ணுறது? நீங்கள் உங்கள் பேச்சை கண்ட்ரோல் பண்ணுறது, கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முருகப்பெருமானை ஸ்கந்த சஷ்டி கவச்சம் சொல்லி வழிபட்டு வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முன்கோபமான செயல்பாடுகளும் பதட்டமான செயல்பாடுகளையும் நிதானமாக்கி ஸ்கந்தனை வழிபட்டு நிதானத்தை பெறக்கூடிய யோகியதை பெறுகின்ற மாதமாக அமைந்திடும். வருடத்தின் முதல் மாதமான தலைப்பகுதின்னு சொல்லக்கூடிய ஜனவரி மாதம் உங்களுக்கு நற்பலன்களை வாரி வழங்க வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தீராத ஆசை. அந்த ஆசையையே பிரார்த்தனையாக அன்னையின் பாதார விந்தங்களில் சமர்ப்பித்து உங்களுக்கு அனைத்து விதமான க்ஷேமங்களும் ஏற்பட வேண்டும் எனும் பிரார்த்தனையோடு உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.